எப்போ அவங்க மதத்தை கையில் எடுத்துட்டாங்களோ அது தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாது அதாவது என்னைக்கு ஓட்டு பிச்சை எடுக்க ஆரம்பிச்சோமோ எதையெல்லாம் சொல்லி நாம ஓட்ட வாங்கணும்னு நினைக்கிறோமோ அப்ப ஆரம்பிச்ச விஷயங்கள் தான் இது இன்னைக்கு திராவிட கழகம் பண்ணக்கூடிய பல விஷயங்கள் தான் திமுகவுக்கு கெட்ட பெயரை உண்டாக்கி கொண்டிருக்கிறது இது மறுக்க முடியாத உண்மை லாபங்கிறது பணமாதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை அவருடைய இமேஜ் எல்லாமே இருக்கலாம் நானே இதே அர்ஜுன் சம்பத்தை அவருடைய இந்துத்துவ கொள்கைகளுக்கு பாராட்டிட்டால அது வெறியாக மாறும்போது என்னால் ஏற்றுக்கவே முடியாது அதுவும் இந்த அண்ணாமலைக்கு பிறகு இந்த பாரதிய ஜனதா கெட்டு குட்டிச்சவரா போச்சு இன்னைக்கு கூட என்ன அண்ணாமலைக்கு பாரதிய ஜனதா ஜெயிக்கணும்னே கிடையாது எப்படியாவது நைனார் நாகேந்திரம் தோக்கணும் அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிறதுதான் அனைத்து வேலைகளையும் தான் அவர் செய்வார். இல்லை என்னன்னா பிஜேபி இப்போ வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய பாரம் ஆயிருச்சு. ஆனா இவங்க என்ன நினைச்சிருக்காங்க? நம்ம எது பேசினாலும் எடப்பாடி சும்மா இருப்பாரு. எடப்பாடி வேற வழி இல்லை பொறுத்துக்குறோம். அப்படி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் வித் ஸ்பெஷலைசேஷன் இன் Unmanned Aerial Vehicle. வல விஷினல் பார்த்தா நான் பாத்துறேன் அந்த பார்க்கும்பொழுது சரி அதை பற்றி நம்ம சொல்லணும் அப்படி நினச்சிட்டு இருக்கேன் எனக்கு வந்து லோக்கல் கான்டாக்ட்டு தான் இருக்கிறதுனால அதை ரோமிங் போட்டுறதுனால நிறைய பேர் மெட்ராஸ்லேருந்து லோக்கல் லைன்லேயே கூப்பிட்டு பேசுகிறாங்க குறிப்பாக அவங்க ஆரம்பித்து சார் என்ன சார் முருகர் மாநாட்டை பற்றி நீங்கள் ஒன்றுமே பேசலை முருகர் மாநாட்டுக்கு நீங்கள் வரவே இல்லை அப்படின்னாங்க முருகர் மாநாடு அதுக்கு வராததுக்கு முக்கிய காரணம் நான் ஒன்று இந்தியாவில் இல்லை அதை விட முக்கியமான காரணம் எனக்கு எந்த அழைப்புதழும் கொடுக்கப்பட் அவ்வளோதான் உடனே அழைப்பு இதழ் கொடுத்தா தான் நீங்கள் வருவீங்களா அப்படின்னா நான் கோவிலுக்கு போகிறது எனக்கு கோவை வந்து சாமி நினைக்கும்போது நம்ம நினைக்கும்போது எப்போனால் நான் கோவிலுக்கு போவேன் ஆனால் ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது அதுக்கு நமக்கு உண்டான மரியாதையுடன் கொடுக்கப்படுகின்ற அழைப்பு இதழ் முக்கியம் அதுலேயும் நான் எங்கேயுமே கீழே உட்காந்து கைத்தட்டுறதுக்கு ஆசைப்படுறது கிடையாது எனக்கு உண்டான முக்கியத்துவம் கொடுக்கப்படும் இடங்களுக்கு மட்டும்தான் நான் கோவை நிற்கிறேன் எங்கேயாவது போய் கூட்டத்தில் ஒருத்தனை உட்காந்து பூமி அடிக்கிற விஷயம் தான் எனக்கு இல்லை ஆரம்பத்துல இருந்தே அப்படித்தான் நான் நம்பர் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்படுறதே கிடையாது ஒரு பத்து பேருக்குள்ள ஒருத்தனாக இருக்கணும்னு நினைப்பேன் அதுதான் என்னுடைய ஒரு ஒரு விஷயம் முருகர் மாநாடு இந்த முருகர் மாநாடு வந்து இது வந்து ஆன்மீகவாதிகள் நடத்தினாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை முன்னணிங்கிற ஒரு கட்சி அந்த கட்சி நடத்தப்பட்ட இல்லாட்டா ஆன்மீகவாதிகள் நடத்திருந்தா முருகர் திருவிழா அப்படின்னு வச்சிருப்பாங்க ஆன்மீக திருவிழான்னு வச்சிருப்பாங்க தவிர தமிழ் கடவுள் முருகன் அழிப்பாங்க தமிழ் கடவுள் முருகன் அவருக்கு ஏன் சமஸ்கிருதத்துல ஸ்லோகம் சொல்றாங்க அப்படின்னு இன்னொரு குரூப் கேட்பேன் நான் என்ன சொல்றேன் யாருக்கு என்ன கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளை கும்பிடக்கூடிய அடிப்படை உரிமை அவர்களுக்கு உண்டு எங்களுக்கு குல தெய்வம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் முத்துக்குமார சுவாமி அவரும் முருகன் தான் அதே சமயம் வைத்தீஸ்வரன் கோயில வைத்தீஸ்வரம் ஈஸ்வரம் இதுதான் எங்களுடைய குல தெய்வம் அதே சமயத்துல அடுத்தது குடும்பத்துல இஷ்ட தெய்வம் வந்து வெங்கடாஜர் அதனால வீட்டுல குழந்தைங்க பிறந்தோன்னா ரெண்டு முட்டை முதல் முட்டை வைத்தீஸ்வரன் கோயிலில் இரண்டாவது முட்டை திருப்பதி போடுறோம் அது எப்படி நீ திருப்பதியில் போடுறோம் அது ஆந்திராவில் இருக்கு இதெல்லாம் இப்போ வந்து அசிங்கமான எண்ணங்கள் அதாவது என்னைக்கு ஓட்டு பிச்சை எடுக்க ஆரம்பித்தோமோ எதையெல்லாம் சொல்லி நாம் ஓட்டை வாங்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ ஆரம்பித்த விஷயங்கள் தான் இது ஜாதி மதம் ஒரு அரசு என்பது ஒரு ஆட்சிக்கு வரணும் என்பதை நினைப்பவர்களோ நான் உங்களுக்கு இதெல்லாம் நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லி தான் ஓட்டு கேட்கணுமே தவிர நம்மெல்லாம் ஒரே ஜாதிக்காரங்க நம்மலாம் ஒரே மதத்துக்காரங்க அப்படின்னா ஆட்சிக்கு வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து டெய்லி சாமி கும்பிட போகிறோமா இல்லை எல்லாம் சேர்ந்து அந்த அமாவாசை தர்ப்பணம் பண்ண போறோமா இல்லை நல்ல ஏதாவது மீதிய கூட்டம் கூட்டமாக போய் ரிச்சுவல்ஸ் பண்ண போறோமா கிடையாது ஒரு ஆட்சியாளர்கள் என்பவர்கள் அந்த மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள் ஊழலற்றவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னா நீ ஆதரிக்கிறவங்களா ஊழலற்றவர்களா அப்படின்னா ரெண்டு விஷயம்தான் இருக்கு ஒன்று ஊழல் பண்ணி மாட்டிக்கிறவங்க ஊழல் பண்ணி மாட்டிக்காதவங்க அவ்வளோதான் மாட்டிக்காதவங்க என்ன பண்ணலாம் மாட்டிக்கிறவங்கள கேள்வி பண்ணிக்கிட்டே இருக்கலாம் தான் மாட்டிக்கிற வரைக்கும் அவ்வளோதான் அதுதான் வந்து இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது மதுரையில் மாநாடு மதுரையில் அந்த முதுகூரம் மாநாட்டுங்கிறது எத்தனை பேர் இந்த மாநாட்டுக்குள்ளே செருப்போடு தானே வந்தாங்க கோவிலுக்கு போகிறது செருப்போட போகணுமா மேடையில் உட்கார்ந்தவங்க செருப்பை செருப்பை கழிச்சிட்டு எல்லாம் வெளியில கழிச்சுட்டா வந்தாங்க இது பின்னாடி தானே எல்லா சாமி படமும் இருக்குது ஒரு தடவை தோ குஷ்பு ஒரு சினிமா ஷூட்டிங்கில் போட்ட செட்டுக்கு போட்ட இதுக்கு முன்னாடி செருப்போடு வந்துட்டாங்கன்னு சொல்லி அப்படி ஆகா ஓஹோன்னு கத்தி கலாட்டா பண்ணவங்க இன்னைக்கு என்ன ஏன் அதை பற்றி பண்ணலை பாருங்க எனக்கு பக்தி இருக்கு எனக்கு பக்தி வேறு நான் உருண்டு கும்பிடுவேன் நின்று கும்பிடுவேன் படுத்து கும்பிடுவேன் அப்படியே மனசால கும்பிடுவேன் அது என்னுடைய இஷ்டம் ஆனால் நான் இப்படித்தான் சாமி கும்பிடணும்னு சொன்னதுக்கு எவருக்குமே எந்த அருகதியும் கிடையாது திருப்பதியில பத்தாயிரம் ரூபா கொடுத்தாக்க நீங்கள் நேர போய் நேரம் உள்ள போய் வெங்கடாஜரை போய் பார்த்தீங்க உடனே அவன் கஷ்டம் எல்லாம் போயிடப்போதா ஆனா படியில நடந்து வந்து கையில காசு இல்லாம கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கத்திக்கிட்டே கியூல போய் அஞ்சு மணி நேரம் நிக்கிற மாதிரி அவன் தூரத்தேந்து லெகு தரிசனம் பார்த்து கோவிந்தா அப்படிங்கிறான் அவனு கூட கஷ்டத்தை உடனடியாக நிவர்த்தி கொண்டவர் ஏன்னா நீதான் கடவுளுக்கு கிட்ட பாக்குற நீ எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் கடவுள் உன்னை பார்த்து விட முடியும் முதல்ல அது தெரிஞ்சு நீங்கள்லாம் இந்துக்களே இல்லை இங்க வரலன்னா இந்துக்களே கிடையாது இந்துக்கள் ஒன்றுபடும் இந்துக்கள் ஒன்றுபட முடியாதுங்கிற இந்துக்களுங்கிறது ஒரு வாழ்வின் முறை காலையில் எழுதுரு பல்லு விளக்கு சாமி கும்பிடு பெரியவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணு வாக்கிய வணக்கம் வாங்கி இதுதான் வாழ்க்கையின் முறை இந்த ஒழுங்காக இரு ஒழுக்கமாக தான் வாழ்வின் முறை இதில் ஜாதியை வந்து எல்லா ஜாதியும் எப்படி ஒன்று சேர்ப்பாங்க இந்துன்னு சொல்றவங்க எல்லாருமே எந்த ஜாதிக்காரனோட உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே பண்ணிக்கிறது இல்லையா அப்படி பண்ணி இன்னைக்கு ஆணவக் கொலை நடக்குது ஆணவ கொலை என்ன எந்த எந்த வேற எந்த மதத்தில் இப்போ நடந்துக்கிட்டு எல்லா மதத்திலும் பிளஸும் இருக்கு மைனஸும் இருக்கு இன்னைக்கு திராவிட கழகம் பண்ணக்கூடிய பல விஷயங்கள் தான் திமுகவுக்கு கெட்ட பெயரை உண்டாக்கி கொண்டிருக்கிறது இது மறுக்க முடியாத ஒன்று அதே போல ஆர்எஸ்எஸ் உடைய தீவிர இந்துத்துவ கொள்கை தான் இன்றைக்கு பிஜேபிக்கு மிகப்பெரிய மைனஸ் நான் சொல்றது பல பேருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம் யதார்த்தவாதி வெகுஜன விரோதி நான் அவரிக்கா போகிறதுனால டப்புன்னு மாற்றி எல்லாத்தையும் மாற்றி பேச முடியுமா அதெல்லாம் இல்லை நான் உண்மையை சொல்றேன் உங்களுக்கு எந்த சாமி பிடிக்கும் முருகர் மாநாடுக்கு வரீங்க அப்போ நீங்கள் மாரியம்மனை கும்பிட மாட்டிங்களா முட்டகண்ணியம்மனை கும்பிட மாட்டிங்களா கருப்பு சாமியை கும்பிட மாட்டிங்களா நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன் கடவுள் என்பவர் ரொம்ப உயரத்தில் இருக்கார் கடவுளை கிட்ட போய் தரிசனம் பண்ணும்போது கண்ணை மூடிட்டு தான் பிரே பண்ணுறேன் கண்ணை மூடிட்டு நீங்கள் பிரே பண்ணும்போது அப்புறம் மனசால தானே கும்பிட்டு அவ்வளவுதான் நாளைக்கு உயிருக்கு போராடுறா இந்து போராடுறா என்ன பண்றதுன்னு தெரியல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீ என்ன பண்றப்பா நீ இந்த ஒரு ஒரு அந்த ஊதுவத்தி ஏத்தி வச்சுட்டு அப்படியே ஒரு மெழுகுவத்தி ஏத்தி பிரே பண்ணிட்டு வா எங்க உயிரை வந்து இந்து கடவுள் காப்பாத்தினா காப்பாத்துட்டோம் எனக்கு வேற எந்த கடவுளும் காப்பாற்ற வேணாம் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா இந்த தமிழ்நாட்டுல இப்ப ஆறு கோடி பேர் ஓட்டு கொடுக்கறாங்க இப்போ அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க இந்த அஞ்சு லட்சம் பேர் யாரு திரு திருப்பி பிஜேபிடைய உறுப்பினர்கள் தானே பிஜேபி விட ஆட்கள் தானே அதை தாண்டி ஹிந்துங்கிற உணர்வு இப்போ மெட்ராஸ்ல தமிழ்நாட்டுல சென்னையில் நடக்கலையா நூத்தி எட்டு சிவலிங்கங்கள் அது அதை அந்த விழா நடக்கலையா ஆஹ் கரு அம்பத்தூர் அம்மன் அம்மனுடைய விழா நடக்கலையா எக்ஸிபிஷன் மாதிரி போலையா திருவள்ளுவர் ரொம்ப வள்ளூர் கோட்டத்துலேயும் நடந்திருக்கு போலையா போயிருக்கோம் எல்லோரும் தான் போயிருக்கோம் அது கடவுள்களை எல்லா ஒரே சமயத்தில் தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அதுக்காக நீ சொல்கிறவனுக்கு தான் ஓட்டு போடணும் நான் சொல்கிறவனுக்கு தான் ஓட்டு போடணும் அது நடக்காதுங்க நடக்கவே தவிர வந்து யார் ஓட்டு போடுறாங்க ஓட்டு போடுறவங்க கிட்ட நான் என்ன செய்ய போறேன் நான் வந்தால் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்வேன் அப்படிங்கிறத தான் சொல்லணும் எங்களால் நான் மத்திய அரசு நாங்கள் தமிழ்நாடுக்கு கொடுக்க வேண்டிய நிதியெல்லாம் நாங்கள் நிறுத்திடுவோம் கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்ன மும்மொழி கொள்கை அப்படின்னு அமித்ஷா அவர்கள் பேசுகிறார் நல்ல விஷயந்தான் மும்மொழி கொள்கை வேணும் மும்மொழி கொள்கையை நீங்கள் அமல் உங்களுக்கு ஃபண்டு கொடுக்க மாட்டேன் மத்திய அரசு சொல்லுச்சு ஆனால் முந்தாணியத்துக்கு பேசும்போது சொல்கிறார் அமித்ஷா யாரெல்லாம் ஆங்கிலம் பேசுகிறார்களோ கொஞ்ச நாளில் வெக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்போ ஆங்கிலம் பேசக்கூடாது ஹிந்தி மத்தம் பேசுறோமா அப்போ ஒரு மொழி கொள்கையா அப்போ அமித்ஷா இந்தி மத்திரம் பேச போறாரு இல்லை குஜராத்தி மத்திரம் பேச போறாரு நான் தமிழ் மத்திரம் பேசிட்டு இருக்கேன் ஆங்கிலம் எனக்கு பிடிச்சிருக்கு கத்துக்கிறேன் எனக்கு சௌரியமாக இருக்கு கற்றுக்கிறேன் மெட்ராஸ் ஏர்போர்ட்ல நான் அவங்க ஹிந்தி பேசிட்டாங்க சொல்றாங்க இதுவே அமெரிக்கா ஏர்போர்ட்டுக்கு வந்துவிட்டேன் ஐயோ இங்கிலீஷ் பேசுறீங்க இன்னொன்று எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க ஐ கான் ஸ்பீக் அப்படியே சொல்ல முடியும் சொல்ல முடியாதுங்க அங்க தெரிஞ்சா நல்லது இல்லையா தெரிஞ்சவங்களை கூட வச்சுக்கணும் வாழ்க்கையினுடைய சௌரியங்கள் நிதர்சனம் இதெல்லாத்தையும் தாண்டி எமோஷனலா உணர்ச்சி பூர்வமா ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய பல விஷயங்கள் இருக்குல்ல அது என்னைக்குமே எழுபட வாய்ப்பே கிடையாது பிஜேபி தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் எப்போ அவங்க மதத்தை கையில் எடுத்துட்டாங்களோ அது தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாது நான் வீ பூஜிட்ருக்கேன் அமெரிக்கா தானே அவங்க இருக்கேன் இருக்கேன் செந்தூரம் வச்சிருக்கேன் நேற்று இங்கே பாண்டரங்கன் கோயிலுக்கு போயின்ற நீங்க சாய் கோவில் போக்குற சித்தி விநாயகர் கோயிலுக்கு போக்குற நாளைக்கு கான்காடு முருகன் கோயிலுக்கு போகுற என்ன எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு இங்க அமெரிக்கால இவ்வளவு பிரமாதமா பண்றாங்க அவ்வளோ அவங்க கிட்ட போய் பிறகு பிஜேபி தான் நீங்க ஓட்டுக்கணும் இங்க பிஜேபி நிக்கப்படுத்தா பைத்தியாரத்தனமா இந்த மாநாட்டினால யாருக்கு பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தா இந்து முன்னணி அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் லாபங்கிறது பணமாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை அவருடைய இமேஜ் எல்லாமே இருக்கலாம் நானே இதே அர்ஜுன் சம்பத்தை அவருடைய இந்துத்துவ கொள்கைகளுக்கு பாராட்டான அது வெறியாக மாறும்போது என்னால் ஏற்றுக்கவே முடியும் எனக்கு ஹிந்து நான் ஹிந்து தான் வாழ்வின் முறைப்படி இந்து தான் ஆனால் எனக்கு கிறிஸ்துவ நண்பர்களும் உண்டு முஸ்லீம் நண்பர்களும் உண்டு அவர்கள் பழக்க வழக்கங்கள் எனக்கு பிடிச்சி பிடிச்சதே எனக்கு அவங்க பழக்க வழக்கங்களை நான் ஏற்றுக்கிறேன் அவங்க என் பழக்க வழக்கங்களை ஏற்றுக்க போகிறாங்க என் காரில் வந்து யாரும் ஏறக்கூடாது ஹிந்துஸ் தவிர நான் சொல்ல முடியுமா என்னுடைய பையனுக்கு என் பையனுடைய ஃப்ரெண்டு ஷேக்னு ஒரு பையன் நான் எலெக்ஷனில் ஜெயிக்கணும்ன்ட்டு நம்ம முட்டுக்காட்டில இருக்கக்கூடிய தர்கால போய் ஒரு தாயத்தை வந்து சேர்த்து அமிக்கல் இதை கண்ணில் கட்டிக்கணும்னா அஞ்சு வருஷம் கட்டிக்கிட்டேன் அதுவே அங்கே விழுந்த வரைக்கும் எதற்காக சொல்றேன் நம்பிக்கை கடவுள் தானே கடவுளை நம்புறது இல்ல அவர் எந்த ஃபார்ம்ல இருந்தால் உனக்கு என்ன அது எதுக்காக நீ போய் டிஸ்கஸ் பண்ற இது வந்து இது வந்து வெறும் அரசியல் இந்த அரசியல் வந்து தேவைப்படும் கல்யாணம் வந்துட்டா வரட்டும் பவன் கல்யாணம் வரட்டும் எங்கள் எட்டிஆர் கூட தான் இருந்தார் முன்னாடி அவர் கூட தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு பவன் கல்யாணம் வந்திருக்கார் இப்போ பவன் கல்யாணம் வந்தோடனே பவன் கல்யாணம் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் மாற்ற முடியும் அதெல்லாம் மாற்ற முடியும் ஏன் இதுக்கு முன்னாடி பவன் கல்யாணம் தோத்து போயிடா இப்போ தானே ஜெயிச்சிருக்காரு பவன் கல்யாணம் வந்துட்டா பவன் கல்யாணம் எனக்கு தெரிஞ்சு அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நம்மளாம் எனிமீஸ் கிடையாது பாஸ் நானும் பவன் கல்யாணம் போனேன் ஒரு போனால் உடனே கொண்டு போட போகிறோம் நாளைக்கு திருப்பதியில் எனக்கு எதாவது தரிசனம் வேணா பவன் கல்யாணக்கு ஒரு லெட்டர் கொடுங்கன்னு கேட்டா கொடுத்தா போகிறேன் திருப்பியும் நம்ம ஊரில் நம்ம மினிஸ்ட்ரேட்டை கேட்டால் ஒரு லெட்டர் கொடுக்கு போகிறாங்க அப்படியே இல்லையே எக்ஸ் எம்எல்ஏ அந்த பேர்லேயே நான் கொடுத்தா எனக்கே ஒரு லெட்டர் தரிசனம் போகும் பார்த்துட்டு போகிறேன் உறவும் நீங்கள் தமிழ் கடவுள்னு சொல்லிட்டா எல்லாரும் முருகன் விட்டு வந்துடுவாங்களா எப்படி வருவாங்க நான் வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி போவேன் என்னுடைய முருகனை என்னுடைய குல தெய்வத்தை தரிசிப்பதற்கு இதுதான் அடிப்படை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அரசியல் பண்ண தெரியாதவர்கள் தான் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவில் இருக்கிறார்கள் அதுவும் இந்த அண்ணாமலைக்கு பிறகு இந்த பாரதிய ஜனதா கெட்டு புட்டிச்சவராக போச்சு இன்னைக்கு கூட என்ன அண்ணாமலைக்கு பாரதிய ஜனதா ஜெயிக்கணும்னே கிடையாது எப்படியாவது நயினார் நாகேந்திரம் தோக்கணும் அப்படிங்கிறதுக்கு அனைத்து வேலைகளையும் தான் அவர் செய்வார் ஏன்னா அண்ணாமலை என்ன வேலை செய்வார் செய்யமாட்ட நமக்கு தெரியும் இதெல்லாம் ஒன்று இதோ முடிஞ்சு போச்சுங்க ஏதோ ஜூன் மாதம் முடிஞ்சு போச்சு இதோட முடி மறந்து போயிடுவாங்க ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே அப்போதான் எலெக்ஷன் அப்பா அன்னைக்கு முருகனை அம்சம் எனக்கு நான் வந்து ஓட்டெல்லாம் பிஜேபிக்கு தான் போடுறேன்னு சொல்லுவாங்க பிஜேபி என்ன செய்ய போகிறார்கள் என்னன்னா பிஜேபி இப்போ வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய பாரம் ஆயிடுச்சு ஆனா இவங்க என்ன நினச்சிருக்காங்க நம்ம எது பேசினாலும் எடப்பாடி சும்மா இருப்பாரு எடப்பாடி வேற வழி இல்லை பொறுத்துக்கணும் அப்படின்லாம் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க எடப்பாடியினுடைய உண்மை முகம் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணணும்னு கூட்டணியை பத்தி பேச வரும் பார்த்தீங்களா அப்ப தெரியும் அவர் யார் அப்படின்னு அது அவர் அவர் மிகப்பெரிய ராஜதந்திர நான் ஏடிஎம்கேயில் இருக்கணுங்கிறதுலாம் அவசியம் வெளியிலேருந்து பார்க்கும்போது எனக்கு தெரியும் அதே போல் அண்ணாமலை நாக்கு அப்படியே கட் பண்ணி சுருட்டி அப்படியே தொண்டைக்குள்ளே வச்சுக்கிட்டு வாயில் பெரிய பிராசிரியை போட்டுக்கிட்டு இருந்தால் ஒரு பத்து ஓட்டாவது கிடைக்கும் நானும் பேசுவேன் நான் தான் தேர்தல் பொறுப்பாளர்னு வந்தால் இருக்கிறதும் இப்படி குட்டி சொவரப்ப பதினோரு பர்சன்ட் ஓட்டெல்லாம் இல்லை பொய் பிஜேபிக்கு அது எல்லா கட்சியுடைய ஓட்டுகளையும் சேர்ந்து வாங்கினதை போய் தனக்கு வந்தது தனக்கு வந்ததுன்னு சொல்லிக்கிட்டு அலையிறாங்க நான் நாலு ஓட்டு தானே குறைச்சேன் நாலு ஓட்டு குறைச்சேன்னா பார்லிமெண்ட்ல இருந்தா ஒரு பெஞ்சுக்கு கீழே தரையில உட்காந்து வைப்பாங்க நான் தோத்து தரல தமிழ்நாட்டுல பிஜேபி ஜெயிக்கிறது ஆட்சிக்கு வர எனக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்ப இதெல்லாத்தையும் விட்டுட்டு ஜனங்களுக்காக உழைச்சா ஒரு ஐம்பது அறுபது வருஷம் ஆகும் ஆனா இருபது இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பிஜேபியே டெல்லியில் இருக்குமான்னு தெரியாது தமிழ்நாட்டுல ஒரு பிராமணன் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி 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 ஒழிச்சு தான் அண்ணாமலை ஆனா நிறைய வெக்கங்கெட்ட பிராமணர்கள் அண்ணாமலை அண்ணாமலை வந்துட்டு அண்ணாமலை தான் அடுத்த பிரைம் மினிஸ்டர் பைத்தியங்களா இருக்காங்க என்ன பண்றது நீங்க முன்னு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது வாய்ப்பே கிடையாது ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முருகர் மாநாடு என்பதுக்கு பதிலாக ஒவ்வொரு ஊர்லேயும் பாரதிய ஜனதா நாங்கள் இதெல்லாம் செய்ய போகிறோம் வந்தால் செய்வோம் எங்களை வரப்படுவீங்களான்னு தயவு செஞ்சு கேட்டுக்கிறோம் அந்த மாதிரி பண்ணணும் அவரும் முதல்ல அந்த கட்சிக்குள்ளே ஒரு ஒத்துழைப்பு அடுத்தவனு காலை குறிச்சி இருக்கிறது தான் பாரதிய ஜனதாவுடைய மிகப்பெரிய பலம் அந்த நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சுருக்கோம் ஆனால் நயினார் நாகேந்திரன் எப்படிப்பட்ட அரசியல்வாதி என்பதை தவறும் விரைவில் அண்ணாமலைக்கு நிபுண்பாங்க தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா ஒன்று ரெண்டு சீட்டு வரணும் அப்படின்னாக்க அண்ணாமலை மிசோரம் அல்லைனா அந்த பக்கம் எங்கேயாவது ஒரு ஸ்டேட்டில் நாகாலாந்து அங்கே எங்கேயாவது அவரை வந்து தேர்தல் பொறுப்பாளராக கூட்டமைச்சர் தமிழ்நாட்டில் ஏதோ ஜெயிக்க போது வாய்ப்பு மனசில் பண்ணதை சொன்னேன் நாளைக்கு நாளைக்கு என்ன மறுபடியும் இங்கேருந்தே பேசுவேன் இல்லை சென்னை வந்து பேசுவேன் மீண்டும் சந்திக்கும் நன்றி வணக்கம் டெக்னோ திங்க் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் ஏரோஸ்பேஸ் முதல் மொபைல் பத்திரிகை